வணக்கம். ஆமை மோதிரம் அணியலாமா? நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் உண்டு. ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் வழங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பெருமாளோட அவதாரம் இந்த ஆமை. நீங்கள் பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா பெருமாளை வந்து பல்லாக்கில் சுமந்துடும் போது இந்த சிம்மாசனமே ஆமை மேலே தான் இருக்கும். ஆமை வந்து இது வந்து எதுக்கு நம்ம போடணும் பார்த்தீங்கன்னா, தீர்க்க ஆயுள். உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாத்துலேயும் அவங்களுடைய வாழ்க்கை காலம், வாழ்நாள் வந்து எத்தனை வருஷம் பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் நூற்றி இருபது வருஷம், நம்ம எண்பது வருஷம் வாழ்கிறோம். ஆனால் மற்ற மிருகங்கள்லாம் நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷம், இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஆயுள் இருக்குது. இது எட்நூறு வருஷம் வாழக்கூடியது. தீர்க்க ஆயுள் வேண்டுமென்றால் இந்த யானை மோதிரம் அணியலாம், நன்மைகளும் உண்டாகும். சாரி, ஆமை மோதிரம் அணியலாம். வணக்கம்.